வணக்கம் நேயர்களே. வெள்ளியோட விலை, தங்கத்தோட விலை தொடர்ந்து உச்சம் தொட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வெள்ளி சாமானிய மக்கள் வாங்கலாமா அப்படின்ற கேள்வி தொடர்ந்து இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ வெள்ளி எந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் நம்மகிட்ட இருக்கு. அதை பத்தி ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், தங்கத்தோட விலை வந்து ஒரு லட்சத்தை எட்டி இருக்கக்கூடிய நிலையில யாரும் எதிர்பார்க்காத வகையில வெள்ளியின் விலையும் தொடர்ந்து அதிகரிச்சிருக்கே, அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? ஏன் உயர்ந்து வருது சார்?
தங்கம் விலை ஏறும்னு நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்ருக்கிறேன். ஒரு லட்சங்கிறது ஒரு இலக்கு, ஒரு ஒரு பவுனுக்கு ஒரு லட்சம் தட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இது ஆபரண தங்கத்தை நீங்கள் சொல்கிறீங்க. வெள்ளி மெயினாக இந்த செகண்ட் ரேலி தீபாவளியும் போது ஒரு ரேலி ஆச்சு. அதோட முக்கிய காரணம் தாய்லாந்து மூலமாக இந்தியாவுக்கு வர இம்போர்ட்ஸை நிறுத்தினாங்க. இந்தியாவில் ஒரு பெரிய டிமாண்ட் சர்ஜ் வந்தது. அது கரெக்டாகிற சமயத்துலேயே என்ன ஆச்சுன்னா, சைனா ஒரு மேஜர் சப்ளையர் ஆஃப் வெள்ளி டு the world. China வந்து அவங்க ஊர்லேருந்து எக்ஸ்போர்ட் பேன் பண்ணிட்டாங்க. ஸோ மற்ற இடத்துல ப்ரொடக்ஷன் ஏறுற வரைக்கும் வெள்ளிக்கு இந்த ஷார்ட் சப்ளை இருக்கும். ஷார்ட் சப்ளை கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். இந்த ஷார்ட் டேர்ம் பேன்னால சில்வரோட விலை ஏறி இருக்கு.
ஓகே. இப்போ வெள்ளியோட விலை வந்து கிலோவுக்கு ஒரே நாள்ல பத்து ரூபாய் கிராமுக்கு அப்படிங்கிறது உயர்ந்திருக்கு சார். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் உயர்ந்து இப்போ வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா அப்படின்ற லெவலில் இருக்கு. இது இன்னும் இன்க்ரீஸ் ஆக, நீங்க சொல்ற அந்த பேன் காரணமா இது இன்னும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா முதலீட்டாளர்கள் உள்ள இறங்கலாமா?
முதலீட்டாளர்கள் வெள்ளியில் இறங்கக்கூடாது. ஏன்னா நான் மூணு வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன், வெள்ளிக்கு அகேன்ஸ்டாக உங்களுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்காது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அதாவது நீங்கள் பேங்க்கோ ஒரு என்பிஎஃப்சிலேயோ போய் வெள்ளியை கொடுத்து ஃபைனான்ஸ் வாங்க முடியாது. அப்போ வெள்ளி வந்து உங்களுக்கு ஆபத் பாண்டவனாக இருக்காது. ப்ரெஷர் போது வெள்ளி உங்களுக்கு யூஸ் ஆகாது. எனக்கு வயசு ஐம்பத்தெட்டு ஆகுது. நான் நாற்பது வருஷமாக மார்க்கெட் பார்த்துட்ருக்குறேன், பதினெட்டு வயசுலேருந்து. என் லைஃப் டைம்லேயே நாலு வாட்டி வந்து வெள்ளி வந்து ரூபா டைம்ஸில் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே விழுந்திருக்கு. ஸோ வெள்ளி பொத்துன்னு எப்போ வேணால் விழலாம். தங்கம் வந்து maximum fifteen to twenty percent தான் கரெக்ட் ஆகும். Gold fifteen twenty percent correct ஆச்சுன்னா வெள்ளி ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ட் ஆகிடும். இது என்ன ப்ரைமர்லி டிஃப்ரென்ஸ் என்னென்னா, சில்வர் ஒரு மானிட்ரி மெட்டல் கிடையாது, கோல்டு ஒரு மானிட்ரி மெட்டல். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெள்ளி வந்து இந்தியன் ரிசர்வ் பேங்க்கோ சைனாவோட பேங்க்கோ ரஷ்யாவோட பேங்க்கோ வெள்ளியை ஸ்டோர் பண்ணாது, as a store house of value பண்ணாது. ஆனால் கோல்டை பண்ணுவாங்க. அதனால தான் கோல்டுக்கு இருக்கிற முக்கியத்துவம் வெள்ளிக்கு கிடையாது.
ஓகே. இன்னைக்கு நான் ஒரு பேங்க்ல போய் கேட்டேன் சார். அவங்க வந்து இந்த எல்டிவி பத்தி போட்டிருந்தாங்க. அப்போ அதில் நான் கேட்கும்போது சில் நான் என்கிட்ட சில்வர் பார் இருக்கு, அதை வந்து நான் அடகு வச்சுக்கிறதுக்கு நான் உங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் எடுத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டால் பேங்க்லேருந்து எனக்கு வந்த பதில் என்னன்னா, ஏப்ரல் ஒன்றாம் தேதி அது தெரியும் சார், இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. இப்போ ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆர்பிஐ ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ஸ்டாண்டை மாற்றிப்பீங்களா சார்?
ஆர்பிஐ ஆர்பிஐ ஓகேன்னு சொன்னாலும் திரும்பி வெள்ளி ஐம்பது பர்சன்ட் விழுந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
அப்புறம் எவ்வளோ எல்டிவி கொடுப்பான்னு தெரியுமா?
அதெல்லாம் என்ன சொல்லலை.
அப்புறம் நீங்கள் வந்து If and பட்ஸுக்காக நான் பதில் சொல்ல முடியாது.
ம்.
ஆர் நான் ஆர்பிஐக்கு இருக்கிறது நாக்கு, எப்படி வேணால் பிறண்டு பிறண்டு பேசும்.
ம். ம்.
இந்த இந்த அரசாங்கம் வந்து டிமானிட்டைசேஷன் பண்ண அரசாங்கம், அதனால் நிலையாக ஒரு பொசிஷன் எடுக்கும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
சௌரியம் போல் பொசிஷனை மாற்றிக்கும். ஏப்ரல் ஒன்றாந்தேதி பேப்பர் வரட்டும், பேப்பரை படிச்சுட்டு சொல்லுவோம். ஏப்ரல் ஒன்றாந்தேதிக்கு வரப்போகிற பேப்பரை நீங்கள் டிசம்பரில் மாதத்தில் ரிஸ்க் எடுத்து ஏப்ரல் ஒன்றாந்தேதி அது வரலைன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
இன்னொரு விஷயம், வெள்ளி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா விற்க போனீங்கன்னா விலை வந்து ரெண்டுத்துக்கும் ஒரு கிலோவுக்கு இருபதாயிரரூபா வித்தியாசம் இருக்கும், இன்றைக்கும் இருக்கும்.
ம்.
நீங்கள் வாங்கின வெள்ளியை விற்க போனீங்கன்னா பத்தாயிரரூபாய்க்கு கம்மியாக யாரும் வாங்க மாட்டாங்க.
ம்.
அதாவது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் விற்க முடியும் மினிமம். தங்கத்தில் வந்து அப்படி கிடையாது. தங்கத்தில் வந்து ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் மேக்ஸிமம், அஞ்சு பர்சன்ட் கம்மியாக எடுத்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. நீங்கள் விற்க இடத்துலையே விற்க வேண்டாம், எங்கே வேணால் தங்கத்தை உங்களால் விற்க முடியும். அண்ட் தங்கத்தை உலகத்தில் எங்கே வேணால் எடுத்துன்னு போக முடியும். வெள்ளி மோர் பல்கி, வெள்ளியை தூக்கிட்டு நீங்கள் ஊர் ஊராக சுத்தவும் முடியாது. அண்ட் வெள்ளி வந்து டெஃபினட்டாக வந்து மூணு நாலு வாட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு.
ம். Okay sir. இப்போ தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஒரே மாதிரி தான் ஏறிட்டு இருக்கா? இன் பார் வித் ரெண்டும் வச்சு பார்த்தா?
ரெண்டும் ஏறச்ச ஒரே மாதிரி தான் ஏறும்.
ம்.
ஆனால் விழறச்ச வெள்ளி இன்னும் ஃபாஸ்ட்டாக விழும், கோல்டு இன்னும் கம்மியாக விழும். ஏன்னா வெள்ளிக்கு நிறைய யூஸ் இருக்குது, சோலார், ஈவி அது மாதிரிலாம்.
ம்.
அந்த இடத்துல அவங்க நிறுத்திட்டாங்கன்னா டிமாண்டு போயிடும், குறையும். இது பேசிக்காக சைனாக்கும் அமெரிக்காவும் நடக்கிற ட்ரேட் யுத்தம். நம்ம வேணால் கையை நம்மளால் வந்து அமெரிக்காட்ட லிவரேஜ் பண்ணுறது நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது, இந்தியாட்ட ஒன்றும் கிடையாது. போன பத்து வருஷத்தில் எல்லாத்தையும் கோல் விட்டுட்டோம். சைனா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட பல அஸ்திரம் இருக்குது. இது வரைக்கும் மூணு அஸ்திரத்தை எடுத்திருக்காங்க. ரேர் எர்த் மெட்டல், இவி பண்ண வேண்டிய வண்டி வாகனத்தை பேன் பண்ணி ரிலீஸ் பண்ணி ட்ரம்ப்பை வந்து டேபிளுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. ரெண்டாவது வாட்டி போன மாதம் அக்டோபரில் ஐநூறு பில்லியன் டாலர் அமெரிக்கன் ட்ரெஷரியை விற்றாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, வெள்ளியை நாங்கள் எக்ஸ்போர்ட்டை நிறுத்துவோம்னு. ஸோ பேசிக்லி ட்ரம்ப் ஆரம்பித்த போகிற ட்ரம்ப்பை மடக்கிறார். ஸோ இது எப்படின்னா, ட்ரம்ப் ஒரு பக்கம், ஜி ஜின்பிங் பக்கம் மல்யுத்த போட்டி மாதிரி ரெஸ்லிங் பண்ணுறாங்க. அந்த ரெஸ்லிங்கில் யார் ஜெயிப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒன்று போட்டிங்கன்னா, இவங்க ஒரு பால் போட்டாங்கன்னா அவங்க திரும்பி இன்னொரு பால் போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. We are no push ஓவர்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அப்படி எங்களை நீங்கள் த ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத அமெரிக்காவுக்கு காமிச்சிட்ருக்காங்க.
எங்களை விட்டுட்டு எதுவும் செஞ்சிட முடியாது.
அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளோட தவறான எக்கனாமிக் பாலிசிஸ்னால பத்து வருஷத்தில் நம்ம கோல் விட்டதுனால நம்ம அமெரிக்காட்ட அது மாதிரி காட்டுறதுக்கு நம்மளோட ஸ்ட்ரென்த் இல்லை.
ஓகே. இப்போ வெள்ளி விலை இவ்வளோ தூரம் உயர்றதுக்கு கோல்டு ரேட் வந்து உயர்றதை புரிஞ்சுக்க முடியுது சார். ருப்பி டிப்ரிஷியேட் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் புரிஞ்சு
ஏன் வெள்ளியும் நம்ம ஊரில் வந்து நம்ம பண்ணுற வெள்ளி வந்து வேதாந்தாங்க கம்பெனி வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க் மூலமாக வெள்ளியை வரைச்ச வெள்ளி கொஞ்சம் வருது. நம்ம பண்ணுற வெள்ளி குவான்டிட்டி ரொம்ப கம்மி.
ரைட்டாக? நம்மகிட்ட பியூர் சில்வர் பண்ணுறது ரொம்ப கம்மி. நம்மளுக்கு சில்வர் வந்து ஆஃப் பீட்டாக தான் வருது. நம்ம சில்வரும் வெளிநாட்டிலேருந்து தான் வருது. ரூபா வீக்கனானா சில்வர் வீக்கன் ஆகும். நம்ம எந்த அத்தியாவசிய பொருளும் இந்தியாவில் பண்ணுறது கிடையாது, வெளிநாட்டிலேருந்து தான் வாங்குகிறோம். ஸ்டீல் கூட நம்ம சைனாலேருந்து தான் எடுக்கிறோம். ஸ்டீலாக இருக்கட்டும், காப்பராக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், இல்லை கோல்டாக இருக்கட்டும், எல்லா மெயின் மெட்டல்ஸு, அலுமினியம் மட்டும்தான் எனக்கு தெரியாது, மற்ற எல்லா மெயின் மெட்டல்ஸும் நம்ம வெளிலேருந்து இம்போர்ட் தான் பண்ணுறோம்.
வெள்ளி கொஞ்சம் நம்மளும் ப்ரொடியூஸ் பண்றோம்.
கொஞ்சம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
ஓகே. அது வந்து நம்ம தேவைக்கு ஏத்த அளவுக்கு இல்ல.
இல்லை, ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் நம்ம இம்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஓகே. அப்படி இருக்கும்போது சில்வரோட பிரைஸ் இவ்வளோ தூரம் ஏறுறதுக்கு குறிப்பிட்ட இது ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா நீங்க எதை சொல்லுவீங்க சார்?
ஒன்று, இப்போ ஏறுற காரணம் வந்து சைனா பேன். இதுக்கு முன்னாடி காரணம் வந்து தன்தரேஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாய்லாண்ட்லேருந்து ப்ராடக்டை பேன் பண்ணாங்க. இன்னும் அந்த ப்ராடக்ட் பேனை தோக்கலை. ஸோ அப்போ வந்து என்ன ஆகிடுச்சுன்னா, வெள்ளி ஷார்ட்டேஜ் ஆகிடுமோன்னு இந்தியாவில் ஒரு ரூமர் கிளப்பி அது பாட்டுக்கு ஏறித்து, அது திரும்பி ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கரெக்டாகிற சமயத்தில் இந்த சைனா பேன் வந்துருச்சு.
ஓகே. இப்போ சில்வர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய மக்கள் என்னன்னா, இப்போ கமெண்ட்லேயே நான் பார்க்குறேன் சார். அது என்னன்னா, நான் வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன் சிக்ஸ்டி போனப்போ வாங்கியிருப்பேன், சார் வேண்டான்னு சொன்னார், அதனால அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறோம்.
அது உங்கள் இஷ்டம்.
ம்.
நீங்கள் இது வாங்கிட்டு விற்க முடியும்னா திரும்பி நூற்றி ஐம்பதுக்கு போகும். உங்களால் வலி தாங்க முடியும்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணணும். நான் சொல்கிற அட்வைஸு மிடில் கிளாஸுக்கு இருபது வருஷம் முப்பது வருஷம் அட்வைஸு.
ம்.
நீங்கள் இன்றைக்கி வாங்கி நாளை விற்கணும்னா இந்த சேனலை பார்க்காதீங்க.
சார், நான் ஒரு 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 ஆர்டிக்கிள் ஒன்று பார்த்தேன் சார். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சில்வர் வந்து நைன்டிஸ் அரௌண்டில் ஒரு அவுன்ஸுங்கிறது ஆவரேஜாக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது டாலர் அந்த ரேஞ்ச் இருந்தது. இப்போ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அவுன்ஸ் சில்வருங்கிறது எழுபது டாலர். அதையே நம்ம பீக் பீக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இருபத்தஞ்சு வருஷத்தில் ஒரு முப்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏறி இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா, அதானே சார் கணக்கு? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏறி இருக்குன்னு வச்சுட்டா இதோட சிஏஜிஆர்னு எடுத்து பார்க்கும்போது ஒன்னே கால் பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் இருக்கு.
சார், நடுவில் அது வந்து முப்பத்தஞ்சு டாலர்லேருந்து ஆல்மோஸ்ட் சிங்கிள் டிஜிட்டுக்கு போச்சு.
ம்.
ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கணக்கு என்னென்னா முப்பத்தஞ்சுலேருந்து எழுபதுக்கு போகல, முப்பத்தஞ்சுலேருந்து எழுபதுக்கு போகிற பாதையில் பத்தையும் தொட்டுட்டு தான் எழுபதுக்கு போச்சு.
ம். ஆ. சில்வரை வாங்காம விட்டனே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒன் பர்சன்ட் சிஏஜிஆருங்கிறது என்னன்னு நீங்க சொல்லுங்க சார்.
சார், சில்வருங்கிறது வந்து is not an investment. உங்கள் வீட்டில் பூஜைக்கு பொருள் வேணுமோ, இல்லை வேறு ஏதாவது யூஸுக்கு வேணுமோ, கல்யாணம் அன்றைக்கி யூஸ் பண்ணுறதுக்காக வெள்ளி வச்சுக்கணுமே தவிர, வெள்ளிங்கிறது வந்து ஒரு காலத்தில் டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தான் ப்ராடக்ட்டு. இன்றைக்கி டெய்லி யூஸ் ப்ராடக்ட் இல்லை. அது
இல்லை, நான் இது எது கேட்குறேன்னா, அந்த ஒன் பர்சன்ட் சிஏஜிஆர் சொல்கிறாங்களே சார், சிஏஜிஆருங்கிறது என்னன்னு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு அது புரிஞ்சிடும். அதுக்கு தான்.
காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட்டு
அதாவது வருஷத்துக்கு இவ்வளவுதான் வரும் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ரிட்டர்ன்ஸ் வருதுங்கிறது அவ்வளோதான் வந்திருக்கு. அண்ட் இப்போயே நீங்கள் வந்து இன்னும் இப்போ கடைசியில் தான் தூக்கியிருக்கு.
ம்.
இல்லாட்டா தங்கம் வெ- வெள்ளி வந்து ப்ரெஷரில் வரும். பட் மெயின் ப்ராப்ளம் நான் சொன்னது, silver is not a monetary metal. நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி சில்வரை மானிட்ரி லிஸ்ட்லேருந்து இந்த வொலட்டாலிட்டிங்கிற ஒரே காரணத்துக்காக எடுத்துருக்கு.
நன்றி சார். இவ்வளோ நேரம் சில்வரை பற்றி ரொம்ப தெளிவாக எங்களுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.